Hello friends, welcome to Usha's Ulagam. இன்றைக்கி கம்பு வச்சு ஒரு கிச்சடி, அதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளாகவும் சட்டுன்னு செஞ்சிடலாம். கம்பு வந்து நம்ம இப்போல்லாம் இந்த தோலெல்லாம் இல்லாதவே சுத்தமாகவே கிடைக்கிது. அதை நம்ம ஒரு அலசு அலசிட்டு தண்ணி இல்லாத வடிகட்டி காய வச்சுட்டு லேசாக காய வச்சா போதும். ஜாரில் போட்டு அடித்தோம்னா இது போல் வரும். பாதி முழுசாகவும் அரைக்கக்கூடாது, பாதியாக அப்படியே கொஞ்சம் மாவும் கொஞ்சம் கம்பு மாவும் அப்படி இருக்கணும். வாங்க நம்ம காய்கறிகள்லாம் என்ன காய் இங்கிலீஷ் காய்ங்கெல்லாம் போடலாமோ எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். பாசிப்பருப்பு அந்த கம்பு எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் வந்து கால் பாகம் எடுத்தால் போதும். அதை ஊற வச்சு வச்சுருக்குறோம். தக்காளி வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க நம்ம இப்போ அதை தாளிச்சிக்கலாம். இந்த கிச்சடி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம அரிசி அதிலேயே சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு மாறுதலாக இதை ஒரு நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். நறுக்கி வச்ச பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம் ஒரு சின்ன கிண்ணம், ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சது எல்லாத்தையும் நம்ம நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்ங்க எல்லாத்தையுமே அதில் போட்டுக்கலாம். காலிஃப்ளவரை கொஞ்சம் லேட்டாக போடலாம். கேரட்டு, பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேப்சிகம், கருவேப்பிலை, இதையும் நம்ம நல்லா வணக்கிக்கலாம். காய்ங்க மேலேயே பெருசாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். அது மேலே மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, வெறும் சாம்பார் பவுடர், நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பூன் சாம்பார் பவுடர். ஒரு 2 பேர்த்துக்கு செய்கிறோம்னா ஒரு பெரிய ஸ்பூன் சாம்பார் பவுடர் போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு. காய்ங்க மேலேயே ஊற வச்சா பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். ஒரு பங்கு நம்ம கம்புன்னா 3 பாகம் தண்ணி ஊற்றிக்கலாம். அது மேலேயே உடச்சி வச்ச அந்த கம்பையும் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது முழுசாக செய்கிற மாதிரி இருந்தால் அதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்து அப்படியும் போடலாம். அது மேலேயே நம்ம வறுத்து நுணுக்கி வச்சுருக்கிற ஜீரக பவுடர் அதை போட்டுக்கலாம்.
கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம அந்த காலிஃப்ளவரையும் மேலே போட்டுக்கலாம். ஏன்னா காலிஃப்ளவர் சீக்கிரம் வெந்துடும், அதனால் நம்ம கொஞ்சம் லேட்டாக போட்டோம். அதனால் மூடி போட்டு வச்சிடலாம். 2 விசில் விட்டோடனே திறந்து பார்க்கலாம். கம்பு கிச்சடி சூப்பராக ரெடியாக இருக்குது. இது சுகர்காரங்க ப்ரெஷர்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நம்ம கொஞ்சம் இதில் நெய் போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் மேலார கொஞ்சம் போட்டுக்கலாம். குச்சி குச்சியாகவும் கொஞ்சம் குச்சியோடு சேர்த்த கொத்தமல்லியும் போடணும். அப்போ ரொம்ப நல்லது உடம்புக்கும். அதெல்லாம் இந்த காய்கறிங்க பூரா நம்மளுக்கு காலையில் செஞ்சாலும் உடம்புல சேர்ந்தது, நைட்டில் டிஃபனுக்கு செஞ்சாலும் டின்னருக்கு செஞ்சாலும் உடம்புல சேர்ந்துருது. சுகர்காரங்க ப்ரெஷர்காரங்களுக்கெல்லாம் இதை வந்து கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். கம்புல நிறைய இரும்பு சத்து இருக்குதுன்றாங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம அரிசி சாப்பாடுங்களில் ஒரு நேரம் தவிர்த்து இது மாதிரி உடம்புக்கு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கம்பு கிச்சடியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை நம்ம இப்போ பரிமாறிடலாம். கம்பு கிச்சடி சூப்பராக பரிமாறியிருக்கிறோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே, கலர்ஃபுல்லாக.